Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ரோ என்னால் வந்து 10,500 சம்பாதிக்க முடியுமா, 10,500 சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஒரு சின்ன வேலையாக வந்து ஸ்விக்கி ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம், சரிங்களா. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பசங்க, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா இந்த மாதிரி வந்து நான் இன்ஸ்டாமார்ட்டில் இருக்கிறேன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10,500 ஓட்டுறாங்களே அந்த ஸ்கீமை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்க வந்திருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10,500 கெயின் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இன்ஃபர்மேஷனும் நான் வந்து கொடுக்குறேன், சரிங்களா. ஸோ வீக்லி இன்சென்ட் வந்து எப்படி எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஊருக்கு வந்து எப்படிலாம் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா. ஸோ நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன சேனல். ஸோ இப்போ தான் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நியூ ஜாயின் பண்ணுவீங்க, சரிங்களா. ஸோ நியூ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எந்த பேஅவுட்டில் நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இன்ஸ்டாமார்ட் தான் நிறைய வந்து ஸ்விக்கியில் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது, சரிங்களா. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாமார்ட்டில் ஒர்க் பண்ணுங்கள், ஆர்டர் வந்து கண்டினியூவாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களுக்கு வந்து இன்ஸ்டாமார்ட் ஐடி ஓட்டுற மாதிரி போட்டு கொடுப்பாங்க, சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாமார்ட் ஐடி போட்டு ஓட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 10,000 இல்லைங்க, 10,000 ரூபாய்க்கு மேலேயே வந்து ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் வந்து செட் ஆகாது, ஃபுல் டைம் தான் செட் ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக தான் வந்து ஒர்க் பார்க்குறாங்க. ஸோ அந்த பார்ட் டைம் ஒர்க் பார்க்கறதுனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஆஃபீஸில் இன்ஸ்டாமார்ட் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாமார்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வந்து, அதாவது நான் வந்து நேற்று வந்து ஆஃபீஸில் கேட்டேன். ஸோ வந்து சார் இந்த மாதிரி வந்து மினிமம் கேரண்டி வந்து நியூ ஐடி வந்து போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஸோ அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லைங்க ப்ரோ, நம்ம வந்து ஸ்விக்கியில் வந்து இப்போ வந்து புதுசாக வரவங்களுக்கு மினிமம் கேரண்டி வந்து கொடுக்கறதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ மினிமம் கேரண்டினா என்ன அப்படின்னா, ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வந்து போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அது வர அடுத்தடுத்து நான் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறேன், சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் கேட்டாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாமார்ட்டில் தான், அதாவது புதுசாக லாகின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாமார்ட் ஐடி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு 2-3 நாள் வந்து ஓட்டி பார்த்துருப்பாங்களாட்டிருக்கு. பட் அவங்களால வந்து அதை வந்து ஏர்னிங்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்ட்டி கேட்டிருப்பாங்க போல், இந்த மாதிரி வந்து 10,500 ஓட்டுறதுக்கான பாசிபிலிட்டி வந்து இதில் இருக்குதா அப்படின்ட்டு. ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியல. பட் என்னுடைய ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாமார்ட்லேயுமே நீங்கள் வந்து 10,000 ஓட்டலாம், சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு 14,000 15,000 ஓட்டங்கள்லாம் இருக்காங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சிட்டிக்குமே பொருந்துமா அப்படின்னா ஒரு சில மெயின் சிட்டிக்கு மட்டும்தான் பொருந்தும். ஸோ சரிங்களா? ஸோ அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் 10,500 ஓட்டிட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. பெரிய பெரிய சிட்டிஸில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 10,000 ரூபாய் ஓட்டுறதுக்கு வந்து நிறையவே வந்து பாசிபிலிட்டி இருக்குது, சரிங்களா? ஸோ அதை தான் வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த எம்ஜி பற்றி நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நிறைய பேத்துக்கு இது வந்து தெரிய மாட்டேங்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 லெவலில் இருக்கக்கூடிய அமௌண்ட் எம்ஜி மட்டும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 12,200 ரூபா, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா, அடுத்தது வந்து 8,000 ரூபா, அடுத்தது வந்து 6,500 ரூபா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ரொம்ப பழைய ஆளுங்களாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் யார் கண்டினியூவாக ஒர்க் பார்க்குறாங்க அவங்க மட்டும்தான் இப்போதைக்கு எந்தெந்த ஜோன்லலாம் வந்து அந்த மினிமம் கேரண்டி இருக்கோ அந்தந்த ஜோனில் மட்டும் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும்தான் கண்டினியூவாக எம்ஜி ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால அவங்களுக்கு வந்து எம்ஜி இன்னும் மாறாமல் இருக்குது. ஸோ அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்தோ இல்லை 2 வீக்ஸோ அவங்க வந்து ரிலீவ் ஆகிட்டாங்க, ஒர்க் பார்க்காம இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து கண்டிப்பாக எம்ஜி வந்து போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் போய் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து எம்ஜி வந்து கிடைக்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான், சரிங்களா? ஸோ உங்ககிட்ட எம்ஜி இருக்குது, எம்ஜி வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நீங்கள் வந்து அந்த வீக்லி வந்து ஃபுல்லாக லீவ் போடாமல், மந்த்லி ஃபுல்லாக லீவ் போடாமல் ஒர்க் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த எம்ஜி வந்து நீங்கள் வந்து தக்க வச்சுக்க முடியும். ஏன்னா நான் வந்து ஆஃபீஸில் போய் கேட்டேன், பட் எம்ஜி வந்து இப்போ கொடுக்குறது இல்லை அப்படின்ட்டு ஒரே வார்த்தையிலே சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் எம்ஜி ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பே அவுட் வந்து காப்பாற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா 3.0 அப்படின்னு ஒரு பே அவுட் இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஊர்லேயுமே ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. அப்புறமேட்டு அந்த பே அவுட்டுக்கு மாற்றி விட்டுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக வர முடியுமா அப்படிங்கிறது ரொம்பவே டவுட்டு தான், சரிங்களா? இப்போ வாங்க அந்த இன்சென்டிவ் வந்து எவ்வளவு ஆர்டர் பார்த்தா எவ்வளவு இன்சென்டிவ், அதாவது எம்ஜி மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12,200 ரூபா. அந்த 12,200 ரூபா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் 165 ஆர்டர் ஓட்டியிருக்கணும். 1 வீக் ஃபுல்லாக நீங்கள் 165 ஆர்டர் ஓட்டியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 12,200 ரூபா கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 7,000 8,000 தான் ஓட்டுறீங்க அப்படின்னா, ஆனால் 165 ஆர்டர் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க எம்ஜியாக வந்து 12,200 போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே கான்செப்ட் தான் இப்போ நான் அடுத்தடுத்து சொல்லக்கூடிய எல்லா ஆர்டர் கவுண்ட்டுக்கும் ஏர்னிங்ஸும் பொருந்தும், சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா. இந்த 10,500 ரூபாய்க்கு நீங்கள் 140 ஆர்டர் பார்த்தா போதும், சரிங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 8,000 தான் ஏர்ன் பண்ணியிருக்கிறீங்க அந்த வாரம் போகிறோம் அப்படின்னா, ஆனால் 145 ஆர்டர் 140 ஆர்டர் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து 10,500 ரூபாயா போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து 2 பையோட்டு நான் வந்து சொல்லிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயே போடுறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டு பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில இதெல்லாம் வந்து நான் வந்து விட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சைடில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்கள் அதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பிக் பார்க்குறீங்கன்னா சனி ஞாயிறு கம்பல்சரி பார்க்கணும், சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 8,000 ஸ்கீமு, 10,000 ஸ்கீமு, அப்புறமேட்டு 12,200 ரூவா, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6,500 ரூவா. எம்ஜியுமே நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி ஞாயிறு மஸ்ட்லி நீங்கள் ஒர்க் பார்த்துருக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த திங்கள் டு வெள்ளி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் நான் பீக் வந்து 5 பார்த்துருக்கணும், சரிங்களா? 5 நான் பீக் வந்து நீங்கள் கம்பல்சரி பார்த்துருக்கணும். ஒவ்வொரு பீக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு புக் பண்ணி தான் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பீக் வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா புக் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணிடக்கூடாது. இது வந்து மெயின் பீக்குக்கு மட்டும் பொருந்தும். அது வீக்லி 2 தான். அதுக்கு மேலே நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த மினிமம் கேரண்டி வராது, சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபுல்லாகவே 5 ரிஜெக்ட் மட்டும்தான். ஸோ அந்த 5 ரிஜெக்ட்டுக்கு மேலே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மினிமம் கேரண்டி வராது. அதேமாதிரியே டெய்லி டெய்லி ஆட் ஆகக்கூடிய டெய்லி இன்சென்டிவும் ஆட் ஆகாது. ஸோ இது வந்து இதுதான் அவங்க வந்து இது வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வருஷமாக அவங்க வந்து இந்த கண்டிஷன்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த எம்ஜி ஓட்டுறீங்க இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து புரிஞ்சு ஓட்டுங்க. புதுசாக வரவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா வந்து நேற்று ஒரு 2-3 பேர் கேட்டாங்க. இன்ஸ்டாமார்ட்டில் கூட நேற்று ஒருத்தர் பார்த்துட்டு கேட்டார், ப்ரோ நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க, இன்ஸ்டாமார்ட் பரவாயில்லையா இல்லை ஃபுட் ஓட்டுறது பரவாயில்லையா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பெஸ்ட்டு தான், சரிங்களா? ஸோ ரெண்டுலேயுமே நீங்கள் வந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏர்னிங்ஸ் வந்து அதிகமாகவே பார்க்கலாம், சரிங்களா? ரீசெண்டாக கூட ஒருத்தர் வந்து பார்ட் டைம் எது ப்ரோ பெஸ்ட்டு, ஃபுல் டைம் எது ப்ரோ பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அடுத்தடுத்த வீடியோ நான் வந்து அதுக்கான வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன், சரிங்களா? ஸோ நம்ம ஒரே வீடியோவிலே எல்லாத்தையுமே சொல்லிட்டோம் அப்படின்னா வீடியோ வந்து யாருமே முழுசாக பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? அதுவும் தான் நான் வந்து ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையும் ஒவ்வொரு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த 12,200 ரூபாய்க்கும் 10,500 ரூபாய்க்கும் பார்க்கக்கூடிய ஆர்டர் பேஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபா. ஸோ இந்த 8,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 115 ஆர்டர் ஓட்டணும், சரிங்களா? ஸோ வந்து 115 ஆர்டர் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 8,500 ரூபாயை அவங்க வந்து டோட்டலாக கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 95 ஆர்டர். ஸோ அந்த 95 ஆர்டரையும் இதே மாதிரியே உங்களுக்கு டேலி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து மினிமம் கேரண்டி ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து நேற்று அவர் ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் நான் மாடி விட்டு கீழே இறங்கி போகும்போது கூட அவர் வந்து கேட்டார், ப்ரோ நீங்கள் வந்து வெளியே வெயிட் பண்ணுறீங்களா, இன்னும் உங்ககிட்ட டவுட்லாம் கேட்கணும் அப்படின்னாரு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துருச்சு, ஸோ அதனால் நான் வந்து போய் தான் ஆகணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ வந்து எம்ஜி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை பற்றி ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். பட் வந்து எல்லாருமே வந்து இப்போ புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான். மற்ற ஜோன்லலாம் ஒர்க் அதாவது மற்ற மாவட்டத்துலலாம் ஒர்க் பார்க்குறவங்களும் மினிமம் 8,000 ரூபாயிலிருந்து 10,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 பேர் வந்து ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் கிடைக்கும். சரிங்களா? மற்றபடி ஏர்னிங்ஸே பண்ண முடியாதா ப்ரோ அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா நிறையவே ப்ராஃபிட் வந்து எடுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Trending2Vlog channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.